இந்த காலத்து குழந்தைகளுக்கு இந்த கரண்டி பற்றி தெரிய வாய்ப்பே இல்லைங்க. ஒரு மூங்கில் குச்சியும் தேங்காய் சிரட்டையும் இருந்தா இந்த பொருள் ரெடி. தலைமுறை தலைமுறையா கிராம மக்களுக்கு அன்பை பகிரும் தச்சு தொழிலாளிகள். pongal பண்டிகைன்னு சொன்னாலே பாரம்பரியம் தான் மெயின் எசன்ஸ். என்னதான் மாடர்ன் கிச்சன் இருந்தாலும் வீட்டு வாசல்ல மண் பானையில ஓலையை எரிச்சு pongal வைக்கிறது வழக்கம். அந்த லிஸ்ட்ல ஒரு மிக முக்கியமான விஷயம்தான் இந்த pongal அகப்பை. நிறைய ஊர்கள்ல இந்த வழக்கம் மலையேறி போச்சு. ஆனா tanjavur வேங்குராயன் குடிகாடு கிராமத்துல pongal அகப்பை இன்னைக்கும் பயன்படுத்தப்படுது.
மா pongal வந்துட்டாலே இந்த அகப்பை தயாரிக்கும் முறையில் நாங்கள் இறங்குவோம். இந்த கொட்டாங்குச்சியை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி இந்த ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கு பிற்பாடு இந்த முடி சீவணும், இந்த கண்ணு கொத்தணும், இந்த மூங்கில் சீவி இதை ரெண்டு அடி நீளத்தில் வச்சு இதை இருக்கிறதுக்கு ஊருக்கு மக்கள் கொடுக்கறதுக்கு எல்லாம் அந்த அந்த ஒரு மாதம் ரெடி ஆயிரும். அது ஒரு மாதமாக எங்களுக்கு வேறு வேலை எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் போட்டு இந்த அகப்பையை தயார் பண்ணும் தொழிலை நாங்கள் ஆரம்பிப்போம். தயாரித்து நாங்கள் வீடு தவறாமல் pongal அன்னைக்கு காலையில் கொடுத்துட்டு வருவோம். நாங்கள் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு போனாக்கா எங்களுக்கு தேங்காய் பழம் அரிசி கரும்பு இது கொடுப்பாங்க. ரெண்டாவது என்னென்னா மண்பானையில் பொங்க வைக்கிறதுனால இந்த அகப்பை கிண்டுனா கிண்டுனாக்க இன்னும் உடையறதுக்கோ எதுவும் எந்த பிரச்சனையும் சான்ஸ் கிடையாது. இது மாதிரி உலோக கரண்டினா உடைய செய்யும். ஒரு லேசாக தண்டு போட்டாலும் மண்பானை உடைய செஞ்சிடும். இது அதை விட அது சூடு ஏறும், இது சூடு ஏறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு தான் சூ ஹீட்டாக இருந்தாலும் இது சூடு ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உலோக கரண்டி சூடு ஏறும். ரெண்டாவது எந்த பானையில் கிண்டுனாலும் அகப்பை தேவைப்படும். அதனால் எங்கள் ஊர் மக்களுக்கு நாங்கள் பொதுவாக காசுக்கெல்லாம் விற்கிறது இல்லை. நாங்கள் பொதுவாக கேஷுவலாக அப்படி கொடுத்துருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு தேங்காய் பால் அரிசி எப்போதுமே கொடுப்போம். இது காலங்காலமாக செஞ்சுட்ருக்கோம். நாங்கள் மட்டும் செஞ்சுட்டு எங்கள் தாத்தா பாட்டன் பாட்டங்காலத்துலேருந்து நாங்கள் பாரம்பரியமாக செஞ்சுட்ருக்கோம். இது எங்களுடைய வழக்கம் மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆசை ஆசையா அகப்பைகள் செஞ்சு மக்களுக்கு இதை இவங்க விற்கிறது கிடையாது. வீடு வீடா போய் அகப்பைகளை அன்பளிப்பா கொடுத்துட்டு வர்றாங்க. இதுக்கு பதிலா pongal அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், நெல் மட்டுமே வாங்கிக்கிறாங்க. pongal பாரம்பரியத்தையும் தாண்டி பல தலைமுறைகளா இந்த அகப்பை அன்பு பரிமாற்றம் இந்த கிராமத்தோட தனி அடையாளம்.